மட்டன் பால் கறி செய்வோம் வாங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம், புதினா மல்லி, சோம்பு. இந்த காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். அரை கிலோ மட்டனை போன்லெஸ் பண்ணி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த சுத்தம் செஞ்சு வச்ச கறியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அந்த அரைச்ச கறியோட தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாய்ப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, கறி மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்குவோம். கையால் பிசைஞ்சால் தான் அதில் உப்பு மசாலாலாம் அந்த கறியோடு சேரும். அந்த பிசைஞ்ச கறியில் நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகா, தக்காளி பழம், வெங்காயம், புதினா மல்லிலாம் இதில் சேர்த்து மீண்டும் மறுபடியும் நல்லா பிணைஞ்சிக்குவோம். நல்லா பிசைஞ்ச கறியில் ஒரு அரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு அரைச்சதை சேர்த்து மறுபடியும் நல்லா பிணைஞ்சி இது போல் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குவோம். அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு வந்ததும் நம்ம உருட்டி வச்ச கறிபாலை அதில் போட்டு நல்லா நன்றாக பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் புரட்டி விட்டு மறுபக்கமாக பொரித்து எடுத்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதும் பாலை இது போல் எடுத்து வச்சுக்குவோம். மட்டன் கறிக்கு தேவையான மசாலா, காய்கள், தாளிப்பு ஜாமான் எல்லாம் சேர்த்து கறி ரெடி பண்ணிக்குவோம். நல்லா கொதி வந்ததும் நம்ம பொரித்து வச்ச மட்டன் பாலை அந்த கறியோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு மட்டன் பால் கறி ரெடி ஆகிடுச்சு.